வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. siravai இலக்கணம் என்ற இந்த வலையொலியின் வாயிலாக நாம் இலக்கண பகுதிகளை எளிமையான முறையில் கண்டு வருகின்றோம். அதன்படி இன்று நாம் காண இருப்பது விடை வகைகள். விடை பல பேருடைய வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்றுதான் இந்த விடை. இந்த விடையை தேடியே பலர் தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை கழித்து விடுகிறார்கள். சரி, நாம் இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய விடைக்கு வருவோம். விடையானது எட்டு வகைப்படும். சுட்டு, மறை, நேர், வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், ஏவல் விடை, இனமொழி விடை என விடை எட்டு வகைப்படும். இந்த விடையினுடைய வினாக்களை பற்றி நாம் இப்பொழுது காண்போம். வினாக்களை கேட்டுத்தான் விடை கண்டு பழக்கம். ஆனால் இப்பொழுது நாம் படிக்கும் பகுதியே விடை என்பதால் இந்த விடையை எப்படி வினாவாக கேட்பார்கள்? வினா விடையினுடைய வகைகளை எழுதுக என்றோ அல்லது விடையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பிரிவிலிருந்து எடுத்து அதை விளக்குக என்றோ கேட்பார்கள். அத்தகைய விதத்தில் நாம் அந்த எட்டு பிரிவுகளையும் அறிந்து வைப்பது சிறப்பு. அந்த வகையில் இப்பொழுது நாம் காண இருப்பது முதல் விடையான சுட்டு. சுட்டு என்றால் என்ன? சுடு என்று கேள்விப்பட்டுள்ளோம். சுட்டு என்பது சுட்டி காட்டுதல். அதனால் தான் இந்த விரலுக்கு பெயரே சுட்டு விரல் என்று கூறுகின்றோம். ஏதாவது ஒரு கடை தெருவுக்கு செல்லும் பொழுது இந்த கடை எங்கே உள்ளது என்று கேட்டால் நாம் முதலாவதாக எளிதாக புரிந்து கொள்வதற்கு என்ன செய்கிறோம்? விரலைத்தான் எடுத்து இதோ இங்கே என்று சுட்டி காட்டுகிறோம். இவ்வாறு சுட்டி காட்டுவதால் அந்த விடைக்கு பெயரே சுட்டு விடை. நேர்விடை என்றால் நேர்மறையான விடைதான் நேர்விடை. அதாவது நீ தஞ்சை பெரிய கோயிலை பார்த்துள்ளாயா என்ற வினாவிற்கு பார்த்திருந்தால் ஆம் என்று நீங்கள் விடை கூறுகிறீர்களானால் அது நேர்விடை. இல்லை என்று எதிர்மறையாக விடை கூறுகிறார்கள் என்றால் அது மறைவிடை. அவ்வளவுதான். வினா எதிர் வினாதல் என்றால் அதாவது ஏவல் விடைக்கும் வினா எதிர் வினாதலையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டும் ஒன்றுன் போலவே தோன்றும். அதாவது வினா எதிர் வினாதல் என்றால் ஒருவர் வினாவை கேட்கும் பொழுது அதற்கு விடையாக வினாவையே பதிலளிக்க வேண்டும். ஆனால் நேர்மறையான பதிலாக இருக்க வேண்டும். நீ படித்தாயா என்று ஆசிரியர் கேட்ட வினாவிற்கு நான் படிக்காமல் இருப்பேனா ஐயா என்று பதில் கூறுவது. அதாவது படிக்கவில்லை படித்தேன் என்று கூறாமல் படிக்காமல் இருப்பேனா என்ற ஒரு வினாவையே அவருக்கு விடையாக தருவதில் வினா எதிர் வினாதல். இதே ஏவல் விடை. ஏன் இதை ஒப்பிடுகிறேன் என்றால் குழம்பக்கூடாது. ஏவல் விடை என்றால் ஒரு வேலையை செய்வதற்காக, ஏவல் என்றாலே வேலையை செய் என்று பொருள். அப்படி இருக்கும் பொழுது இதை செய்வாயா என்று கேட்கும் வினாவிற்கு நீயே செய் என்று ஏவலுக்கு ஒரு வேலைக்கு இன்னொரு வேலையையே நாம் கொடுப்பது. இது எல்லோர் இல்லத்திலும் நடப்பதுதான். எனக்கு தண்ணி கொண்டு வருவாயா என்பதற்கு ஏன் நீ சென்று மோந்து குடிக்க மாட்டாயா என்று கேட்கிறோம் அல்லவா, அதுதான். அப்போ ஒரு வேலைக்கு ஒரு வேலையே செய்வது ஏவல் விடை. வினா எதிர் வினாதல் என்பது ஒப்புக்கொள்ளுதல், நேர்மறையான விடை, அதை குழம்பக்கூடாது.
அடுத்தது உற்றது உரைத்தல். உற்றது உற்றது என்றால் நடந்தது, நடந்ததை அப்படியே சொல்லிவிடுவது. அதாவது ஆசிரியர் கேட்கிறார், ஏன் நீ வீட்டு பாடம் எழுதவில்லை என்று கேட்பதற்கு, ஐயா என்னுடைய கை உடைந்துள்ளது, கை உடைந்திருக்கும் போது எழுத முடியுமா? அப்ப என்னுடைய கை உடைந்திருக்கிறது, அதனால் எழுத முடியவில்லை. நடந்ததை ஆசிரியரிடம் அப்படியே சொல்கின்றோம். இதே உருவது கூறல் விடை என்றால், ஏன் வீட்டு பாடம் எழுதவில்லை என்பதற்கு நான் அதிகமாக எழுதினால் கை உடைந்து விடுமோ என்று எதிர்காலத்தை குறித்து பேசுவது. அதாவது நடந்ததை சொல்வது உற்றது உரைத்தல், நடக்கப் போவதை சொல்வது உருவது கூறல் விடை. இப்பொழுது நாம் இறுதியாக பார்க்க இருப்பது இனமொழி. இனமொழி விடை என்றால் என்ன? இனமான வினாவிற்கு அதற்கு இனமான வேறொரு விடையை தருவது. அதாவது நீ நன்றாக பாடுவாயாமே என்ற வினாவிற்கு எனக்கு சரியாக பாட வராது, ஆனால் ஆட வரும். இரண்டும் கிட்டத்தட்ட ஒன்று போல இருக்கும். எனக்கு பாட வராது ஆனால் ஆட வரும் என்று கூறுவதும், நீ அழகாக கவிதை எழுதுவாயா என்ற கேள்விக்கு கவிதையை எழுதுவதற்கு எனக்கு சரியாக வராது, இருப்பினும் கட்டுரை வடிவில் நான் நன்றாக எழுதுவேன், உரைநடை எழுதுவேன் என்று அதற்கு இனமான ஒரு விடையை கூறுவதுதான் இனமொழி விடை. ஆக விடை எட்டு வகைப்படும். சுட்டு, மறை, நேர், வினா எதிர் வினாதல், ஏவல் விடை, உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி. இந்த எட்டு பிரிவுகளையும் சரியாக படித்து வைத்துக் கொண்டு இதை முழுமையாக தெரிந்து வைத்தால் அந்த வினாக்கள் வினாக்கு புத்தகத்தில் உள்ளிருந்து கேட்கும் பொழுதும் உங்களால் இதை சரியாக எழுத முடியும். எதையும் தெளிவாக படிக்க வேண்டும், தெளிந்து படிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.